வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இருபத்தி மூணாம் தேதி பரபரப்பாக வழக்கு வந்து விசாரணைக்கு வருது சுப்ரீம் கோர்ட்டில். அஞ்சு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து விசாரிக்குது. அதாவது கவர்னர் பதினாலு கேள்வி கேட்டிருந்தாங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு பிரிவின் கீழே சுப்ரீம் கோர்ட்டுக்கு தனி அதிகாரம் இருக்க மாதிரி கவர்னருக்குன்னு சொல்லி எந்த அதிகாரமே இல்லையே, அவங்க சொல்கிறத மாத்திரம் கேட்டுக்கிட்டு போக முடியாதானா, அவருடைய கருத்து வேறுபாடுகளை எப்படி தான் தெரிவிக்கிறது, இப்படிங்கிறலாம் பல விஷயம் பதினாலு கேள்வியை கேட்டு கொடுத்துருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து அவசரமான வழக்காக கூடி பேசி இருபத்தி மூணாம் தேதி அதை அது சம்மந்தமான பேச்சு ஆர்குமெண்ட் வருது. முதலமைச்சர் ஏற்கனவே பல தீர்மானங்களில் கொண்டு போய் துணைவேந்தர் நியமனம் அது இது லொட்டு லொசுக்குன்னு சொல்லி எந்த தீர்மானமும் கவர்னர் கடப்பில் போடுறாரு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகிப்போகுது. மக்களுக்கு ஓட்டு போட்டு மக்களாட்சியே கொடுக்க முடியலை எங்களால். அதனால் கவர்னர் சுருக்கமாக இன்னொரு அரசாங்கத்தை ஏற்படுத்தி நடத்துகிறாரு. மக்களாட்சி இங்கே நடத்த முடியலை. சட்டசபையை கூடி தீர்மானம் போட்டு அவர் ஏற்றுக்கிறது இல்லை, எந்த தீர்மானமாக இருந்தாலும். அதனால கவர்னருக்கு இந்த சட்டசபை போடக்கூடிய தீர்மானத்தை ஏற்றுக்கிறதுக்கு உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருந்தார். ஏற்கனவே பல மாநிலங்களில் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு நேரத்தில் இல்லை, சுதந்திரம் வாங்கினதுலேருந்து எழுபத்தஞ்சு வருஷமாக இதே வேலையாத்தே இருக்குது. கவர்னர் இஷ்டப்படி தான் போடுவாங்க, போடலைன்னா போடலைதான், அவ்வளோதான் இது வரைக்கும் கிடந்து. ஆனால் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறக்காக முதலமைச்சர் போய், ஏன்னா மத்திய சர்க்கார் ஏற்கனவே மோதலாக இருக்குது, மத்திய சர்க்கார் நேசமாக பார்த்தாங்க, மத்திய சர்க்காருக்கு இணக்கம் கொடுக்கல. அதனால நம்ம சுப்ரீம் கோர்ட்டு போய் எதாக இருந்தாலும் கேஸை போட்டுற வேண்டியதான், கேஸை போட்டு தாக்கல் பண்ணிட்டார். தாக்கல் பண்ணோன்னா கோர்ட்டு என்ன பண்ணிடுச்சுன்னா டக்குன்னு கவர்னர் சொல்கிறது, அதான் கவர்னருக்குன்னு தனி இஷ்டமெல்லாம் ஒன்றுமே அதில் இருக்க வாய்ப்பே கிடையாது. ச மந்திரி சபை கூடுது, சட்டசபை கூடுது, தீர்மானம் போடுது, அது உங்கள்கிட்ட அனுப்புகிறாங்க, அதை ஆய்வு பண்ணுங்க, கருத்து இருந்தால் ஒரு ஒரு வாரத்தில் ஒரு மாதத்தில் விடுங்க, திருப்பி அவங்க ஆய்வு பண்ணுவாங்க, திருப்பி போட்டால் நீங்கள் கையெழுத்து போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், உங்கள் கருத்தே ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி கவர்னராக அப்படித்தேன். அதே போல் ஜனாதிபதியும் அதுதான் கருத்து. ஜனாதிபதி ஆஃபீஸில் போய்கிட்டு இந்த விடுதலை சேர்த்த விடுதலை புலிகள் சம்மந்தமாக அந்த எல்லாரையும் விடுதலை விடணுங்கிறதுக்காக அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பத்து வருஷம் கடந்து போச்சு. இங்கே கவர்னர் ஜனாதிபதி மாளிகையில் காங்கிரஸ் புள்ளியிலேருந்து கணக்கு இதுவரை கடந்துச்சு. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு அவங்களை விடுதலை விடணும்னு விட்டுச்சு. அப்போ அது மாதிரி பல பிரச்சனைகள் சம்மந்தமாக இவர் இதெல்லாம் எடுத்து தாக்கல் பண்ண உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா, கவருக்குன்னு சொல்லி கவர்னருக்கு ஜனாதிபதிக்குன்னு சொல்லி தனிப்பட்ட கருத்து தனிப்பட்ட ஒரு அரசாங்க ஆளுமைகள்லாம் கிடையாது, அவங்க தீர்மானத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டு போகிறதே வேலை அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு போட்டாங்க. இது ஒன்றே மத்திய சர்க்கார் கக்கரா புக்கரன் கிளம்பி ஜனாதிபதியை வச்சு தாக்கல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி எப்படி நீங்கள் சொல்லலாம், கவர்னருக்குன்னு சொல்லி தனிப்பட்ட அதிகாரம் எதுவுமே இல்லையா, ஜனாதிபதிக்குன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் எதுவுமே கிடையாது, நாங்கள் எப்படி தெரியப்படுத்துறது, பத்திரிகையில் தெரியப்படுத்துறதா, இல்லை சுப்ரீம் கோர்ட் மூலமாக போய் உங்க கூட தெரியப்படுத்துறதா, இல்லை நேரடியாக நீங்கள் தெரியப்படுத்தக்கூடாதுன்ட்டீங்க, அவங்க கையெழுத்து போட்டு நீங்கள் வாட்டு போயிட்டே இருங்கன்னு சொல்லிட்டீங்க, இது எப்படி சாத்தியம்? அப்போ எங்களுக்கு ச சட்டத்திலேயே இதுக்கு வரமுறையே வைக்கல. கவர்னர் கையெழுத்து போடணும் தீர்மானத்தை, சட்டசபை போடக்கூடிய தீர்மானத்தை கவர்னர் கையெழுத்து போட்டு போயிட்டே இருக்கணும் கண்ணை மூடிக்கிட்டு, சட்டத்தில் ஏற்றலை. அதே போல் ஜனாதிபதிட்ட போச்சுன்னா ச பாராளுமன்றம் என்ன சொல்லுதோ சட்டசபை என்ன சொல்லுதோ அதை ஜனாதிபதி கேட்டு போயிட்டே இருக்க வேண்டிய கண்ணை மூடிக்கிட்டு, அவர் மற்றதெல்லாம் அவருக்கு அபிப்பிராயமெல்லாம் கிடையாது அப்படின்னு சட்டத்தில் இடமே கிடையாது, அதில் சொல்லவே இல்லை. அவங்க பாட்டு த தீர்மானம் வந்தால் சட்ட நகல் வந்தால் கிடப்புல போட்டால் போட்டதுதான், கையெழுத்து போட்டால் போட்டது, அவ்வளோதான். இது அவங்களுடைய இஷ்டம் அப்படின்னு. அதுக்காகத்தேன் அவங்களுக்கு கால நிர்ணயமே வைக்கல. அவங்க அம்பேத்கர் ஏத்தனை சட்டமாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டிலையுமே அப்படி கால வரம்பே கிடையாது. அவங்க பார்த்து எப்போ எடுக்கிறாங்களோ எப்போ கையெழுத்து போடுறாங்களோ அதே வாங்கிட்டு போக வேண்டியது, போடலையா பேசாமல் கிடக்க வேண்டியது, இதுதான் முடிவு, இப்படித்தான் இருக்கு அரசியல் சட்டம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நீங்கள் அனைத்தையும் அடிச்சு நொறுக்குறீங்க.
எப்படி ஆரம்ப காலத்துல போட்ட அரசியல் சட்டத்தை அடிச்சு அனைத்து நொறுக்கி நீ சட்டசபை போடக்கூடிய தீர்மானத்தை கவர்னர் ஏற்றுக்கிறணும், சட்டசபை போடக்கூடிய தீர்மானத்தை ஜனாதிபதி ஏற்றி ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நீ இப்போ கொண்டு வந்துட்டீங்கன்னா எங்களுடைய தனிப்பட்ட உரிமைகள், தனிப்பட்ட விஷயங்கள் ரொம்ப பாதிக்கப்படுது, இதுக்கு என்னதே வழி அப்படிங்கிற மாதிரி இப்போ கேட்டவொடனே சுப்ரீம் கோர்ட்டு இருபத்தி மூணாம் தேதி தீர்வா தீர்க்கமா ஆய்வு சொல்ல போகுது அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கெல்லாம் வருது. நான் என்ன சொல்ல வர்றேன், சுப்ரீம் கோர்ட்டுக்காரனாலும் சரி, ஸ்டாலின்காரனாலும் சரி, நாட்டு மக்களுக்காரனாலும் சரி, எதிர்கட்சிக்காரனுக்காரனாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் நான் ஒரு கருத்தை சொல்றேன். சட்டசபை போடக்கூடிய தீர்மானத்தை ஜனாதிபதியும் கவர்னரும் கையெழுத்து போட்டு போறதுங்கிற மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு. ஆனா சட்டத்துல அப்படி சொல்லவே இல்லை. சட்டத்துல அவங்க இஷ்டம் விட்டுட்டு போயிட்டேன், அந்த டாபிக்குள்ளே வரலவே, கவர்னர் அதிகாரத்துக்குள்ளே வரல, ஜனாதிபதி அதிகாரத்துக்குள்ளே வரல, அவங்க இஷ்டம் சொல்லிட்டு போயிட்டேன். அதுக்காகத்தான் அந்த இடத்த காலி இடமாவே வெற்றி இடமாவே போட்டு வச்சுட்டான். நான் இப்போ யூகமாவே கேட்கிறேன், ஒரு தனி நாடு, தமிழ்நாடு தனி நாடுன்னு ஒரு தீர்மானம் போடுறாங்க சட்டசபையில. அப்ப கண்ணை மூடிட்டு கவர்னர் கையெழுத்து போட வேண்டியானா? நான் தெரியாம கேட்கிறேன் ஒரு விஷயத்தை, ஒரு நான் உங்களுக்கு ஒரு நான் ஒரு விளக்குறதுக்காக கேட்கிறேன். இந்தியா விட்டு நாங்க பிரிகிறோம், தமிழ்நாடு இந்தியா விட்டு பிரியுது, இந்தியாவோட இருக்க விரும்பல, அதனால நாங்க தனி நாடு அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலினே தீர்மானம் போடுறாரு. நாளைக்கு தீர்மானம் போட்டா கவர்னர் அனுப்புவீங்க, கவர்னர் கையெழுத்து போட்டு போயிட்டே இருக்க வேண்டியானா? அப்ப ஜனாதிபதி அந்த மனு போவோம், ஜனாதிபதியை கையெழுத்து போட்டு போயிட்டு அவர் தனிநாடு ஆக வேண்டியதா தமிழ்நாடு? அப்ப இந்தியாக்குள்ள இல்லையா? இதே மாதிரி அப்ப அடுத்த நாள் தீர்மானம் போடுறேன், நமக்கான சட்டசபை போடக்கூடிய தீர்மானம் தான்டா கவர்னர் கையெழுத்து போடணும் அப்படிங்கிறக்கா சொல்றீங்க. கவர்னரே தேவையில்லைன்னு ஒரு தீர்மானம் போடுறேன், அப்புறம் அவர் போட முடியானா? ஜனாதிபதியும் தேவையில்லைன்னு தீர்மானம் போடுறேன், அப்புறம் ஜனாதிபதி நாட்டு கிடையாதா? பிரதமர் கிடையாதுன்னு ஒரு தீர்மானம் போடுறேன், அப்புறம் பிரதமர் கிடையாதா? அவர் கையெழுத்து போட்டே போக முடியானா? அப்புறம் அவருக்குன்னு என்ன சட்டத்துல தானே கொடுத்துருக்காங்க. மோடி சர்க்கார் இதை கொண்டு வரலையே, ஜனாதிபதி பதவியையும் கவர்னர் பதவியும் மோடி கொண்டு வரல, அரசியல் சட்டம் கொண்டு வந்திருக்கு, அவங்க கொண்டு வரல. நீங்க இன்னமும் அதே குறுகிய வட்டத்துக்குள்ளே போக தேவையில்லை. அரசியல் சட்டம் ஆரம்ப காலத்துல இருந்து அரசியல் சட்டம் கொண்டு வந்திருக்கு. இந்த நம்ம நாட்டுல இல்ல, எல்லா நாட்டிலும் இருக்கக்கூடிய வழக்கம் தான் இது. மாநிலத்தை கண்காணிக்கிறதுக்காகத்தான் கவர்னரையும் ஜனாதிபதியும் வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஏவுதல் பண்றதுக்கு நீங்க சொல்ற போற அவங்க ஆமா போடுறதுக்கு அவங்க இல்லை. நீங்க பல கோணத்துல சொல்லியிருக்கலாம், நல்லதா சொல்லியிருக்கலாம், கெட்டதை சொல்லியிருக்கலாம். நானா ஒரு அனுமானம், இந்த நாடு இந்தியா விட்டு நாங்க பிரிகிறோம், எங்களுக்கு தீர்மானத்தை நாங்க போட்டு அனுப்பிடுறோம், அவனை கையெழுத்து போட்டு போக முடியாது, நீங்க தனி நாடு ஆக முடியானா? ஏ உத்தரப்பிரதேசக்காரன் போறேன், அப்புறம் கேரளாக்காரன் போறேன் தனி நாடுன்னு, அப்புறம் அவ கையெழுத்து போட்டு போக முடியானா? இதெல்லாம் எப்படி நீங்க எந்த எந்த நோக்கத்தை வச்சு நீங்க சாங்ஷன் பண்ணியே தெரியல. இப்ப பதினாலு கேள்வி கேட்டாங்க. இந்த பதினாலு கேள்விக்கு எப்படி சொல்றீங்க? இருக்கிறதுலே பதினாலு தான் உச்சபட்சம். ஈரு ஏழு பதினாலு லோகம், அதுக்கு மேல லோகமே கிடையாது. அந்த கணக்கை வச்சுட்டேன் பது ராமனுடைய அரண்மனை கூட பதினாலு கிலோ இங்கிட்டு பதினாலு கிலோமீட்டர் அங்கிட்டு பதினாலு கிலோமீட்டர் புராணங்கள்ல சொல்றாங்க. கம்பராமாயணத்துல இல்ல, வால்மீகி ராமாயணத்துல சொல்றாங்க. பதினாலு கிலோமீட்டர் அகலமா பதினாலு கிலோமீட்டர் நீளமா ராமனுடைய அரண்மனை ஆஹ் அயோத்தியில அப்படித்தான் இருந்துச்சான். அப்ப ஆயுள் தண்ணி அதை வச்சுதான் பதினாலு வருஷம்னாங்க. அதை வச்சுதான் ராமனே பதினாலு வருஷம் காட்டுக்குள்ள போனது. அதனால அப்ப பதினாலுங்கிறது ஒரு பெரிய பெரிய ஹெட்டான ஒரு இடம், உச்சமான ஒரு இடம். அந்த உச்சமான இடத்த வச்சுதான் அவங்க பதினாலு கேள்வின்னு கேட்டிருக்காங்க. பதிமூணு கேள்வி கேட்கல, பதினஞ்சு கேள்வின்னு கேட்கல. அப்ப அந்த பதினாலுங்கிற ஒரு சிக்கலான இடம். அந்த சிக்கலான இடத்த கேள்வி வச்சு நீங்க பதில் சொல்லு அப்படின்னு விட்டுட்டாங்க. அவ்வளவு பெரிய விட்டவொடனே இப்ப கோர்ட்டே முடிச்சுட்டு கிடக்கு. என்னடா பண்றது, இப்படி இல்லை கேட்டாங்க. ஆமா, எதா இருந்தாலும் இப்ப என்ன பண்றது? நான் கேட்ட மாதிரி கேட்டா ஏதாவது நீங்க எது வேணாலும் செய்யறதா? நாளைக்கு சட்டசபை தீர்மானம் போட்டா கவர்னர் தேவையில்லை, ஜனாதிபதி தேவையில்லைன்னா அப்புறம் எது வேணாலும் நீங்க செய்வீங்களா? ஒரு குற்றவாளியை நீங்க வாட்டுக்கு நீதிபதி குற்றவாளி நீங்க தீர்மானம் போட்டு வழக்குனா அவங்க நீக்கினதானா, அவங்க கையெழுத்து போட்டதானா? இப்பெல்லாம் செய்ய முடியாது. சட்டத்துக்கு உட்பட்டுதே நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் கவர்னரா இருந்தாலும் ஜனாதிபதியா இருந்தாலும் எல்லாம் அவங்கவுங்களுக்கு ஒரு தனிப்பட்ட அதிகாரம்னு ஒன்று இருக்கணும். எதுவுமே இல்லை நாங்க சொன்னதே அவங்க வேதம், நீங்க சொன்னது அவங்க வேதம் அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படின்னா கலெக்டர் சொல்ற மாதிரி தனி கலெக்டருக்கு தனி அதிகாரம் கொடுங்க, முதலமைச்சர்கிட்ட போகாம கலெக்டருக்கு தனி அதிகாரம் கொடுங்க. மாவட்ட ஆட்சியர்னு வச்சிருக்கீங்க, தனி அதிகாரம் அவர் கிடையாது. உங்களோட கேட்டுதான் அவங்க செய்ய வேண்டியது. அப்ப தனி அதிகாரம் எங்க இருக்கு? சும்மா பேருக்கு தான் தனி அதிகாரம். ரேஷன் கார்டுக்கு வேணா கொடுக்கலாம் தனி அதிகாரம். ரேஷன் கார்டு என்ன வாங்கி என்ன பண்ணிட போறேன்? கோடி ரூபாய் சம்பாதிச்ச போறேன், ரெண்டு அதிகபட்சமான பத்து கிலோ அரிசி போட போறேன், இதுக்கு தனி அதிகாரம் கலெக்டருக்கு. அஞ்சு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபாக்குள்ள சாங்ஷன் பண்ணலாம் கலெக்டருக்கு அதிகாரம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐம்பது கோடி நூறு கோடிக்கெல்லாம் கலெக்டர் அதிகாரம் இல்லை. அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா மயிருக்கு எதுக்கு இதுக்கு கலெக்டர் இங்கனே போட்டு போக முடியாது. யாரையா ஒரு ஆளு அரை பீனு கீனு அரை டவாலி வாலியை வச்சு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கையெழுத்து போட்டு போக முடியாது. இதுக்கு எது கலெக்டர்? அப்ப கலெக்டர் தனி அதிகாரம் கொடுக்கணும். நீங்க தனியாக கொடுக்குறீங்களா நீங்க? அப்ப நான் கேள்வி கேட்டுக்கிட்டே போறதா? இப்ப கேள்வி கேட்டுக்கிட்டே போறதுல பலன் இல்லை. இதுக்கு ஒரு முடிவு எட்டணும்ல. இந்த கேட்டாங்களே என்ன பண்ணுவீங்க? சுப்ரீம் கோர்ட் என்னுடைய கனு அனுமானம் மணிக்கு கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் தனிப்பட்ட அதிகாரம் இருக்குன்னு சொல்ல போறாங்க. அதே தீர்ப்பு வரப்போகுது. எப்படி அனுமானம் பார்த்தாலும் சரிதான், கீழ் மட்டும் கீழ் சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன திரு தீர்ப்புல திருத்த வரத்தான் செய்யும், வராம இருக்காது. அம்மா நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. தனி நாடு கேட்குறீங்க, கேட்குறாங்க, தீர்மானம் போயிடுச்சு, கழுத்து போட்டு போக முடியானா? ஒரு நாடு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய முப்பது மாநிலம் தனித்த நாடா தீர்மானம் போட்டு போக முடியானா? அப்படின்னா இந்தியாவே கிடையாது. அப்புறம் இதெல்லாம் என்ன எப்படி போகுதுன்னு தெரியல. சரி பாப்பா, அவங்க ரொம்ப தீர்க்கமா விசாரிக்க போறாங்க, ரொம்ப தீவிரமா. இந்த வழக்குல ஸ்டாலின் திருப்பி ஸ்டாலினுக்கு பின்னாடியே வரும்.